அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு மிக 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 அற்புதமான ஒரு சூட்சமத்தை சொல்ல போகிறேன். நீங்கள் வாழ்க்கையில் உங்களோட கர்ம வினையெல்லாம் எங்கே போனால் தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த பதிவு. உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பொறுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த ஒரு வீடியோவை ஒரு முறை தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த வீடியோவுக்குள்ள விஷயம் இருக்குது. இதை வாழ்க்கையில் மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு இந்த பதிவுகள் வந்து மக்களுக்கு போய் நல்ல விதமாக சேரணும். அதற்காக இந்த அற்புதமான ஒரு பரிகாரத்தை ஒரு நல்ல ஒரு விஷயமாக இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பதிவை நீங்கள் மொல்லமாக கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். உங்களோட ஜாதகத்தில் மாந்தி தோஷம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. லக்னத்தில் மாந்தி இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிரேத சாபம் இருக்குது. இந்த லக்னத்தில் மாந்தி இருந்தால் பிரேத சாபம். இந்த பிரேத சாபம் முதல் எங்கிருந்து வருது? நம்ம முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் அந்த காலத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா ஊரே சேர்ந்து அழுது அதை எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணி கோடி கோடி எல்லாம் போட்டு அதுக்கு மாலை மரியாதை செலுத்தி அதை அற்புதமாக நம்ம கூட வாழ்ந்த மனுஷன் இன்றைக்கி அவர் போயிட்டாரேன்னு ஒரு துக்கம் விசாரித்து அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குறக்காக அந்த அடக்கம் பண்ணுவாங்க. அப்போது அந்த காலத்தில் நிறைய பேர் முன்னோர்கள் வழியில் இறந்துருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கேயாவது ஒரு பக்கத்தில் போய் காணாமல் போய் எங்கேயாவது ஒரு தொழில் செய்கிற இடத்துல போய் இறந்துருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. அப்போது அங்கே உங்களுடைய ஜாதகத்தில் அந்த இடத்துல பாருங்கள், எங்கேயாவது ஒரு பக்கம் போய் நம்ம உறவுக்காரங்க இறந்து நம்மளுக்கு அந்த ஊரில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அனாதியாக அவர் இறந்துட்டாருன்னா அனாதி பிணம்னு சொல்லி அவர் அந்த ஊரில் எடுத்து அடக்கம் பண்ணிடுவாங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட நம்மளுக்கு அவர் போனவர் வரலையே, திரும்பி வரலையே, திரும்பி வரலையே நினச்சி அதுக்கப்புறம் அந்த திரும்பி வரலைங்கிற ஒரு கவலையை உங்கள் வாழ்க்கையில் எப்போத்தான் அவர் வருவார் அப்படின்னு நினச்சி கடைசி வரைக்கும் திதியும் கொடுக்காம அந்த ஆத்மாவும் சாந்தியாகாமல் இன்றைக்கி வருவார் நாளைக்கு வருவாருன்னு காலமே போயிடும்.
அப்போது அப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரேத சாபம், நம்மளை சார்ந்தவர் ஒருத்தர் காணாமல் போய் இறந்ததுனால அதனுடைய ஆத்மாவுடைய சாபம் கரெக்டாக நம்மளோட ஜாதகத்தில் போய் லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுடைய குடும்பத்தில் அந்த அனாதைன்னு எடுத்து அடக்கம் பண்ண ஆத்மா சாபம் உங்களோட ஜாதகத்தில் இருக்கும். அப்போ இது லக்கணத்தில் மாந்தி இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் பிரேத சாபம். இந்த பிரேத சாபம் சாதாரண விஷயம் நினச்சிக்காதீங்க. லக்கணம்தான் உங்களுடைய முகம், லக்கணம்தான் உங்களுடைய தோற்றம், லக்கணம்தான் உயிர், லக்கணம்தான் உயிர். அப்போது லக்கணம்தான் உயிர் அப்படின்னா அந்த அப்பேற்பட்ட லக்கணத்துக்கு அந்த தீட்டு, அந்த பிணத்தினுடைய தீட்டு உங்கள் லக்கணத்தில் உட்காந்துருந்தா முதல்ல உங்களுடைய முகம் ஒரு கலையாக இருக்காது. முகம் வந்து உங்களுக்கு ஒரு கலையாக இருக்காது. அதே போல் உங்களுடைய மனசில் என்னமோ ஒரு பாரம் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கவலை இருக்குது. அப்போ நம்மளுக்குள்ளே என்னமோ ஒரு இழந்தது போல் நம்மளுடைய முகத்தை வச்சுருப்போம். கல்யாணமே நடக்க மாட்டேதுங்க, என்னென்னமோ தோஷமெல்லாம் கழிச்சிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு லக்கணத்தில் மாந்தி இருந்தால் பிரேத சாபம். அந்த பிரேத சாபத்துக்கு போய் சரியான பரிகாரம் பண்ணால் மட்டும்தான் அந்த பிரேத சாபம் அந்த ஜாதகரை விட்டு வெளியில் போகும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அது அப்படித்தான் இருக்கும். அப்போது அந்த ஜாதகத்தில் அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த ஊழ்வினை தோஷம் நம்மளை தாக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஜாதகத்தினுடைய விஷயம். அப்போ இதிலிருந்து நம்ம அதை விடி அதை விடுவிச்சு கொண்டு வரணுமே, இந்த கர்மாவை நம்ம நிவர்த்தி பண்ணணுமே. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்குரிய நாமளும் ஒரு அனாதி பணம் எடுத்து, ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணி அதுக்கு போய் ஒரு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த மாந்தி சாபத்துக்கு நம்மளோட முன்னோர்களுடைய கர்ம இது அன்னைக்கு நிவர்த்தி ஆயிரும். அப்போது இதுக்கெல்லாம் பாருங்கள், ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். ஒரு உயிரை வதை செஞ்சாலோ, ஒரு உயிர் போய் அனாதையை இறந்துட்டாலோ அது வந்து ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோஷமாக மாறும். இந்த பிரம்மகத்தி தோஷங்கிறது என்ன? நம்மளுடைய குடும்ப சகிதமாக யாரோ ஒருத்தர் கோபதாபத்தில் போய் ஒரு மனிதனை கொன்னுட்டாங்கன்னா அந்த குடும்பத்துக்குள்ள புத்திரம் ஆத்திரக்காரருக்கு புத்தி மட்டும்தான். அப்போ ஆத்திரத்துக்காரருக்கு புத்தி மட்டும்தான்னு ஆத்திரத்தில் போய் ஏதாவது ஒரு மனிதனை கொன்னுட்டாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு ஜீவனாம்சத்துக்கு யார் போய் பதில் சொல்கிறது? அதனால் அந்த குடும்பமே கொடுக்குற சாபந்தான் இவங்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு பிரம்மகத்தி தோஷம் அடைஞ்சு ஒரு ஒரு இழந்தது மூல உட்காரதுக்கு காரணம். இதை லக்கணத்தில் மாந்தி.
அப்போது கண்டிப்பாக இந்த ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோஷம் இருக்குது. இந்த பிரம்மகத்தி தோஷம் இருப்பதனால இந்த ஊழ்வினை தோஷத்தை எப்படியாவது நிவர்த்தி பண்ணணும் அல்லவா? முன்னோர்கள் அந்த காலத்தில் என்னமோ பண்ணியிருக்கலாம், நம்ம அதை கண்டுபிடிச்சி நிவர்த்தி பண்ணணும்ல. அப்போது இந்த ஜாதகத்தில் உங்கள் பாரம்பரியமாக இதுக்கு ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஜாதகத்தில் உண்மையாலுமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது இதுக்கு ஒரு இந்த மாந்தி சாபத்தை நிவர்த்தி பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு கோயில் ஒன்று சொல்கிறேன். இந்த மாந்திக்கு அப்போ ஒரு உயிரை கொல்லக்கூடாதுன்னா பிரம்மகத்தி தோஷம் தானே. அப்போ ராமருடைய அப்பா வந்து தசரதன், தசரதனுடைய மகன்தான் ராமர். அப்போ தசரதனுடைய வீட்டுக்கு, அதாவது முறையாக உங்களோட வீட்டில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகணும் இல்லையா? அப்போ அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் ஒரே ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் முப்பது நாளில் ஒரு திருப்புமுனை ஏற்படும். எழுதி வச்சுக்கோங்க, காலண்டர் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாந்தி சாபம், தொழிலில் முடக்கு தோஷம் இருக்கிறவங்க, குடும்பத்துக்குள்ள வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி லக்கணத்தில் மாந்தி பிரேத சாபம் இருக்கிறவங்க, ஏழில் மாந்தி இருக்கிறவங்க, லக்கணத்துக்குள்ளே சனி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு கோயில் என்னென்னா விஸ்வாமுத்தர் கோயில் தான் உங்களுக்கு இது பரிகார ஸ்தலம். விஸ்வாமுத்திரர் இவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி பக்கத்தில் விஜயாவதி கூடங்குளம் பக்கத்தில் தான் விஸ்வாமுத்தருடைய ஆலயம் அங்கே இருக்குது. அந்த விஸ்வாமுத்தருடைய ஆலயத்தில் அந்த கோவிலில் போய் நீங்கள் என்ன பண்ணணும், நவகலச பூஜை பண்ணணும். நவகலச பூஜை பண்ணி தீர்த்தம் ஊற்றி கடலில் போய் குளிச்சுட்டு இந்த பக்கம் ஒரு மூணு உருண்டு அந்த பக்கம் ஒரு மூணு உருண்டு வந்து கடலில் குளிச்சுட்டு துணிமணியெல்லாம் அங்கே விட்டுட்டு வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு அங்கே ஒரு தில்லைக்காளி இருக்குது. அந்த தில்லைக்காளி அம்மனை போய் கும்பிட்டுட்டு விஸ்வாமுத்திர போய் நீங்கள் பார்த்துட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி விஸ்வரூப வளர்ச்சியாக இருக்குது. இதை செஞ்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை பிரமாதமாக இருக்குது. நான் ஏன் விஸ்வாமுத்தருடைய ஆலயத்தை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் இதெல்லாம் ஓலைச்சுவடியில் கிடைச்ச பொருள்கள் தான். முன்னோர்கள் அந்த காலத்தில் பெரிய பெரிய மகான்களை எல்லாம் மறைச்சி வச்சுட்டாங்க. இன்றைக்கி ஓலைச்சுவடி எடுத்து பார்க்கும்போது தான் இந்த கர்ம வினைக்கு இந்த கர்ம தோஷம்னு இது கனெக்ட் ஆகுது. பாருங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
உங்கள் ஜாதகத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். தசரதனுடைய மகன் ராமர். விஸ்வாமித்திரர் வந்து தசரதனுக்கு குடும்ப ஜோசியர். நம்ம எப்படி ஆஸ்தான ஜோசியராக ஒரு குடும்ப ஜோசியர் ஆகிறோம், அதுபோல் ஆதி காலத்தில் ராமருக்கு, ராமர் பிறக்காதுக்கு முன்னாடி தசரதனுடைய வீட்டுக்கு போய் விஸ்வாமுத்தரே போய் தசரதனுக்கு போய் ஜாதகம் பார்த்துருக்கார். ஏன்னா அப்போ விஸ்வாமித்திரர் ஜோசியராக தானே இருந்திருக்கணும். அப்போது விஸ்வாமித்திரர் வந்து ஜோதிடம் பார்த்து தசரதனுடைய ஜாதகத்தை பார்த்து புத்திர தோஷம் இருக்குது உங்களுக்கு, புத்திர பரிகாரம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஆண் வாரிசு பிறக்குன்னு சொன்னார். அப்போ ஆண் வாரிசு பிறக்குன்னு சொன்ன உடனே தசரதன் உடனே அந்த யாகத்தை ஆரம்பிக்க சொல்லி விஸ்வாமித்திரர் கையார தசரதனுக்கு பூஜை ஹோமம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பூஜை பண்ணி கொடுத்து அந்த தீர்த்தமெல்லாம் ஊற்றி புத்திர தோஷம் கழித்த உடனே அதுக்கப்புறம் ராமர் பிறக்கிறார். இப்போ உங்களுக்கு பாடம் வந்திருக்கும் ராமர் எப்படி வந்தாருன்னு. அப்போ அவருக்கு தசரதனுக்கு புத்திர தோஷம் இருந்திருக்குது. அப்போ அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியம் கெட்டிருக்குது அவருக்கு. அந்த பூர்வ புண்ணிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணணுன்னே அந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு பிறந்ததான் ராமர் பிறந்தார். அந்த ராமர் பிறந்து வ வளர்ந்து ஆண்டு எல்லாம் வந்து கடைசியில் ராமர் ராவணன் மேலே போருக்கு போய் சீதாதேவி மீட்டு கொண்டு போய் இலங்கையில் வச்சு இங்கே சேதுக்கரை பக்கத்தில் பாலம் போட்டு இலங்கையில் அந்த பக்கம் போய் ராவணனை கொண்டு சீதாதேவியை மீட்டு கொண்டு வந்தார். அப்போது ராவணனை கொன்னதுனால ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. அப்போ பிரம்மகத்தி தோஷத்தை எங்கே போய் சரி பண்ணுறதுன்னு ராமருக்கே தெரியல. அப்போது இது என்ன நடந்திருக்குதுன்னா அப்போ நினச்சி பார்த்துருக்கிறார், நான் பிறக்கிறதுக்கே விஸ்வாமித்திரர் வந்து தான் தசரதன் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஜாதகம் பார்த்து நான் பிறந்தேன்னு சொல்லும் பொழுது அப்போ எங்கள் அப்பாவுக்கு பரிகாரம் பண்ணி விட்டவர் அவர் தான். அப்போ அவர் தானே குடும்ப ஜோசியர். அப்போ நம்ம எந்த எந்த மகான்கிட்டையும் போகக்கூடாது, நாமளும் விஸ்வாமுத்திரத்தான் போய் பார்க்கணுன்னு சொல்லி அங்கே இலங்கையில் போர் முடிஞ்சு அவர் தவநிலையில் போய் ராமர் உட்கார்ந்து பார்க்கும்போது விஸ்வாமித்திரர் தவத்தில் கூடங்குளம் விஜயாபதி பக்கத்தில் தான் விஸ்வாமித்திரர் இருந்திருக்கார். அப்போது திருநெல்வேலி பக்கத்தில் விஜயாபதி கூடங்குளம் அருகில் விஸ்வாமித்திரர் கோவில் இருக்குது. அங்கே தான் அவர் தவம் பண்ணி நல்லா ஸ்ரீ சக்கரத்தை அவராக உருவாக்கி உருவேற்றி வச்சு அங்கே தான் அவர் வந்து தவம் பண்ணியிருக்கார் பல்லாயிரம் வருஷம். ராமர் வந்து தவக்கோலத்தில் பார்த்து விஸ்வாமித்திரர் நம்ம குடும்ப ஜோசியர் இங்கே தான் இருக்கிறாருன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, ராமர் வந்து விஸ்வாமித்திரர் தேடி விஜயாபதி விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு கூடங்குளம் பக்கத்தில் விஜயாபதி கோயிலுக்கு வர்றார், விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு வர்றார். வந்து இந்த மாதிரி நான் ராவணனை நான் கொன்னுட்டேன், அதனால் எனக்கு ஒரு பெரிய பாவத்தை நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு பரிகாரம் பண்ணி கொடுத்தது போல் எனக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து சரண்டர் ஆயிருக்கார்.
அப்போ விஸ்வாமித்திரர்கிட்ட வந்ததுக்கப்புறம்தான் அப்போ தான் தெரிஞ்சிருக்குது, உனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு, ஒரு கடவுள் கொடுத்த உயிரை கடவுள் தான் எடுக்கணும், நீ போய் எடுத்துகிட்டு வந்ததுனால உன்னுடைய புத்தி இழந்து நீ அவரை ஒரு பெரிய ஒரு ஒரு ஈஸ்வர பட்ட போய் ராம ராவணனை கொன்னுட்டியே, அப்போ இந்த தோஷம் உன்னோட வம்சத்துக்கே இருக்குதே, அதனால் நான் பரிகாரம் பண்ணி விட்டாலும் ஈஸ்வரனை கையில் விட்டுறாத, சிவனை கையில் விட்டுறாதேன்னு சொல்லி அப்போ என்ன பண்ணுறாரு, ராமர் போய் கடலை குளிச்சுட்டு வர சொல்லி ஒம்பது நவக்கலசம் வச்சு ஒம்பது கலசம் வச்சு ஒன்றில் பால், பன்னீர், தேன், இளநீ, மஞ்சள் நீர், திருமஞ்சனம், இப்படி எல்லா ஒம்பது கலசங்கள் வச்சு நூற்றி எட்டு மூலிகை போட்டு யாகம் வளர்த்தி அவர் யாகம் பூஜையெல்லாம் பண்ணி திரும்பியும் அந்த தீர்த்தம் எடுத்து ராமருக்கு அபிஷேகம் பண்ணுறார். அபிஷேகம் பண்ணி பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணி மறுபடியும் கடலில் குளித்து அந்த பக்கம் இந்த பக்கம் புண்ணியமான மண்ணில் உருண்டு அன்னைக்கே பாரம்பரியமாக வரலாறு பெற்று இந்த பரிகாரத்தை விஸ்வாமித்திரர் வந்து ராமருக்கு பரிகாரம் பண்ணி விட்டுருக்கார். அது எங்கே நடந்ததுன்னா, இந்த பிரம்மகத்தி தோஷம் நடந்ததுக்கு நம்ம விஜயாபதியில் திருநெல்வேலி பக்கம் விஸ்வாமித்திரர் கோவிலில் தான் இந்த ராமருக்கு பூஜை நடந்த இடம், ராமர் வழிபட்ட ஸ்தலம். அதுக்கப்புறம் அவர் பரிகாரம் பண்ணிட்டு போய் நம்ம வந்து இனிமேல் ஒரு பெரிய ஒரு சிவன் பக்தரை கொன்னுட்டுமே ராவணனை சொல்லி ராமனுடைய ஆண்ட நாடு ராமநாடு, அந்த நதியில் அங்கே போய்தான் ராமேஸ்வரத்தில் சிவலிங்க பூஜை வச்சு அவர் கர்மவினையெல்லாம் கழித்து பிண்ட பூஜை தர்ப்பணமெல்லாம் கொடுத்துட்டு ராமன் வந்து ஈஸ்வரரை வழிபட்டதுனால தான் ராம ஈஸ்வரர் தான் கடைசியில் காலப்போக்கில் ராம ஈஸ்வரர் ராமேஸ்வரர். அப்போ அவருக்கு பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணவர் ராமேஸ்வரத்தை விட அவர் போய் அங்கே உட்கார்ந்து ராமநாத சுவாமி பார்க்கறக்கு அவர் பரிகாரம் பண்ணின ஸ்தலம் விஸ்வாமித்திர கோயில் தான், விஜயாபதி தான். இப்போ உங்களுக்கு அழகாக புரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் அப்போ விஸ்வாமித்திரர் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, அந்த கோவிலில் என்ன யாகம் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் பல்லாயிரம் வருஷம் தவம் பண்ணி அவர் என்ன தவம் பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த கோவிலில் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது, இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்கும், திரும்ப வரும். அதுதான் அந்த கோயிலுடைய ஸ்பெஷல். இழந்ததை மீட்டு எடுக்கிறதுக்கு தான் விஸ்வாமித்திர கோயில். அவர் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த மகான் அந்த விஸ்வாமித்திரர் அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா, இழந்ததை எதையெல்லாம் நீ இழந்துட்டு வந்தையோ அதை திரும்ப உன்னால் பெற முடியும், என் மண்ணுக்கு வந்துட்டு போ, உனக்கு எல்லாமே கிடைக்குன்னு சொல்லி ஒரு கிணறு அளவுக்கு குழியை தோண்டி அதில் யாகம் வளர்த்தி ஒவ்வொரு நாளும் பல யாகங்கள் பண்ணி அந்த யாகத்தை பூர்த்தி பண்ணி ஸ்ரீசக்கர கல் அவரே வந்து ஒரு கல்லை உருவு செஞ்சு அதில் கோடிக்கணக்கான உரு ஏற்றி அந்த கோவிலில் ரகசியமாக இருக்குது. அதோட வைப்ரேஷன் தான் நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களோட கர்ம தீரும்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாச்சுன்னால் ஏழு ஏழு தலைமுறை சாபம் பாவம் கர்ம தோஷம் எல்லாம் நிவர்த்தியாகும். நீங்கள் போயிட்டு வந்து பாருங்கள். எனக்கு ஓலைச்சுவடி எடுத்து விஸ்வாமித்திரருடைய வரலாறு படித்ததுக்கப்புறம்தான் எனக்கு இந்த பதிவே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பௌர்ணமி பௌர்ணமிக்கு அங்கே பூஜை நடந்துட்டு இருக்குது. எல்லா நாளும் அஞ்சு கால பூஜை நடக்குது. பௌர்ணமி அன்னைக்கு பூஜை நடக்குது. நைட்டு அன்னதானங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. சாமிக்கு வந்து ஒரு பதினோரு இருபது இருபத்தொரு விதமான அபிஷேகங்கள் பண்ணி சாமிக்கு அலங்காரம் பண்ணி நைட்டு பதினோரு மணிக்கு மேலே விஸ்வாமித்திரருக்கு பூஜை நடக்குது. ஒரு நைட்டு போய் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே தங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கர்ம வினையெல்லாம் தீரும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு போயிடுவீங்க. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அந்த மண்ணில் இப்போ கால் வச்சுட்டு இருக்கிறாங்க. பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் இப்போ போயிட்டுருக்காங்க. அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு பயங்கர கூட்டம். அந்த கோயிலில் சாய்பாபா குடியிருக்கார், அங்கே விஸ்வாமித்திரர் குடியிருக்கார், ஒரு பழைய காலத்துக்கு கூடிய விநாயகர் குடியிருக்கார், விஸ்வாமித்திர மகாலிங்கேஸ்வரர் குடியிருக்கார். இவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயத்தை செஞ்சிட்ருக்காங்க. அப்போது இந்த விஸ்வாமித்திரர் வந்து ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, குழந்தை கிடைக்கலையோ, இந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு ரெடி ஆயிரும். மூணு மாதம் போதும், நினச்ச மாதிரி வாழ்க்கை. அதுவும் பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் பௌர்ணமி அன்னைக்கு வந்து அங்கே படுத்து தூங்கி எந்திரிச்சு விஸ்வாமித்திரருடைய பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. சாதாரணமாக மண்ணில் படுத்திருக்காங்க. அன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு கடல்லிருந்து வரக்கூடிய அந்த அலை வரிசையில் அந்த பௌர்ணமியுடைய நிலவில் அப்படியே நம்மளோட உடம்புக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் வருது. பல லட்ச வருஷங்கள் ஆச்சு அந்த கோவிலுடைய வரலாறே, பல லட்ச வருஷம். அவ்வளவு சுலபமாக அது யாருக்கு தெரியாது. ஆனால் உண்மையாலுமே லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க வாழ்க்கையில் அங்கே போய் ஒரு நாள் தங்கிட்டு வந்தால் அவங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச அந்த மாந்தி பிரேத சாபம் அந்த இடத்த விட்டு நிவர்த்தியார். ராமர் போய் ஒரு உயிரை கொன்னதுக்கே அந்த கோயிலில் தான் போய் வழிபட்டு வந்திருக்காரு. அப்போ நம்ம குடும்பத்தில் யாராவது ஒரு முன்னோர்களை போய் கோபத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு உயிரை வதை செஞ்சுருந்தாங்கன்னா, அதுக்கு உங்கள் காலத்தில் உங்களுக்கு ஆயில் உள்ள காலத்துக்குள்ளேயே நீங்கள் ஒரு முறை அந்த மண்ணை மிதிக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பாக. அது வந்து பஸ் வசதி இல்லாத ஊர். அதாவது திருநெல்வேலியிலிருந்து ஒரு மணி நேரம் விஜயாபதினு கேட்கணும்.
கூடங்குளம்னு கேட்கணும். அதுக்கு பக்கத்தில் தான் விஸ்வாமித்திரர் கோயில் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் கூகுள் மேப் போட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும். அங்கே அதிகமான பஸ் வசதி கிடையாது. அதனால் வண்டி கார் எடுத்துகிட்டு போகலாம். அந்த கோவிலில் ஒரு வி என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பூ மாலை வெத்தலை பாக்கு எல்லாமே வாங்கிட்டு போங்க, தப்பில்லை. தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு விளக்கு எல்லாம் வாங்கிட்டு போங்க. அந்த கோவிலில் வந்து அன்னதானம் எப்படி பண்ணுறாங்கன்னா, நீங்கள் கொண்டுட்டு போய் அரிசி பருப்பு காய்கறி எதெல்லாம் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் வச்சு அவங்க பௌர்ணமி அன்னைக்கும் தினம் தினமும் அவங்க ஜோசி பூஜை பண்ணுறவங்களுக்கும் அன்னதானம் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் போகும்போது வெறுங்கையில் போகாதீங்க. ஒரு அஞ்சு கிலோ உங்கள் சக்தி குனிஞ்ச அரிசி, பத்து கிலோ அரிசி, வசதி இருந்தால் ஒரு சிப்பம், அதை விட வசதி இருந்தால் நீங்கள் ஒரு மூட்டையும் கூட கொடுக்கலாம். அந்த கோவிலுக்கு நீங்கள் கொடுங்க. ஏன்னா ஜனங்கள் அங்கே போய் வழிபட்டுட்டு வரும்போது நீங்கள் நினைக்கலாம், நம்மக்கிட்ட காசு இருக்குது, அங்கே கடை இருந்தால் உடனே வாங்கி கொடுத்தலான்னு. கடைகள் அங்கே ரொம்ப தூரமாக இருக்குது. அதனால் நீங்கள் காரில் போகிறவங்க கண்டிப்பாக நீங்கள் கொண்டுட்டு போய் கொடுக்குற காய்கறி பிரசாதங்கள் தான் சாமிக்கு படைக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வெறுங்கையில் போகாதீங்க. ஒரு பத்து தேங்காய், வாழைப்பழம், அரிசி பருப்பு காய்கறி, உங்கள் வீட்டு ஜாமானம் எப்படியோ அப்படி வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக அந்த கோயிலில் கொண்டு போய் சாமி கொடுக்குற மாதிரி நினச்சி நீங்கள் கொடுங்க, உங்கள் கர்மமெல்லாம் போயிடும். இது பரிகாரமே இதுதான். பரிகாரம் அங்கே பார்த்தீங்கன்னா நவகலச பூஜை தான் பண்ணுறாங்க. அந்த நவகலச பூஜையில் பெரிய பெரிய யாகமெல்லாம் நடத்த மாட்டாங்க. விஸ்வாமித்திரருடைய மந்திரத்தை சொல்லி மூலத்தை சொல்லி யாகம் என்னைக்காவது ஒரு நாள் பெருசாக நடத்துவாங்க. சாதாரணமாக விஸ்வாமித்திரர்கிட்ட போய் உங்களோட கர்மாவை சொல்கிறதுக்காக நவகலச பூஜை பண்ணி பெரிய ஓமம் வளர்த்தி அவங்களோட பெரிய ஒரு தீர்த்தத்தை எடுத்து உங்கள் தலையில் ஊற்றி எல்லா ஆசீர்வாதம் பண்ணி விட்றாங்க. பல வைப்ரேஷன் இருக்குது. ரெண்டு விதமாக மூணு விதமாக இருக்குது. அக்னி ஹோமம் பண்ணியும் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம், நவகலச தீர்த்தை ஊற்றி நீங்கள் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். அங்கே எல்லா சௌகரியமும் உண்டு. அப்போ விஸ்வாமித்திரை கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் போய் பார்க்கணும். இழந்ததை மீண்டும் கிடைக்க பெரிய பெரிய அரசியல் இருக்கக்கூடியவங்கள் சஸ்பென்ஸாக வந்துட்டு போகிறாங்க. பெரிய பெரிய பிரபல நடிகர்கள் சஸ்பென்ஸாக வந்துட்டு போகிறாங்க. நம்மெல்லாம் பாமர மக்கள், நாம் போய் பிரபலம் அடைஞ்சு நாமளும் இந்த உலகத்துக்கு நல்லது செய்யணும். அவங்களுக்கும் தெரியணும் அல்லவா? எத்தனையோ நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வச்ச உடனே உங்கள் உடம்புலேருந்து ஒரு கரண்ட் மாதிரி ஒரு வைப்ரேஷன் வரும். அவ்வளோ பவர் அந்த கோயில். வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் போயிட்டு வாங்க, சுப மாரிமுத்தை நீங்கள் பாராட்டுவீங்க. இதை சுப மாரிமுத்துன்னு நீங்கள் யூடியூப் சேனலில் போனீங்கன்னா இந்த மாதிரி கோவில்கள், பெரிய பெரிய சக்தி வாய்ந்த மகான்கள், ஜீவ சமாதிகள், எளிமையான பரிகாரங்கள், ஆதிகால பரிகாரங்கள், இதெல்லாம் நிறைய ஆயிரக்கணக்காக கொடுத்துருக்கேன்.
இந்த இதில் கர்மவினை தீர்க்கக்கூடிய பரிகாரம் இது. இது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தானா, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தானே, இது யார் போய் தீர்த்துட்டு வர்றது? இதுதானே பிரச்சனை. அப்போ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அப்போ விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துக்கு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு தயாராகிருங்க. subam marimuthu யூடியூப் சேனலில் போனீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் ரெண்டு தடவை மூணு தடவை கேட்டுட்டும் கூட நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு கோவில் இத்தனை ஆண்டு காலமாக கிடைக்காத ஒரு பொக்கிஷம் இப்படி ஒன்று இருக்கா? அது லக்கணமாந்திக்கு வந்து ஒரிஜினல் கோவிலே இதுதான் விஸ்வாமித்திர கோயில் தானா? எனக்கு சரியான ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போங்க. அங்கே போய் லக்கணத்தில் மாந்திக்கு நல்லா இல்லை அங்கே கணக்கு. ஆனால் நம்ம ஜாதக கணக்கில் பிரேத சாபத்துக்கு அங்கே பிரேதத்தை நிவர்த்தி பண்ணால நம்மளுக்கு ஓலைச்சுவடியில் இது கிடைச்சதுனால தான் விஸ்வாமித்திரர் வந்து பிரேத சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு லக்கணத்தில் மாந்திக்கு பெரிய பவர். மற்றவங்க எல்லாருமே நீங்கள் போகலாம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பெசல் தான். ஏன்னா இழந்ததெல்லாம் மீண்டும் பெற. ஒரு அம்மா ஜாதகம் பார்த்துட்டு போய் எங்கள் வீட்டுக்காரர் டைவர்ஸ் ஆகிட்டார், ஆனால் காலமும் என்னமோ எங்களை டைவர்ஸ் பண்ண வச்சிருச்சு, ஆனால் அவர் கூட வாழ்ந்த வாழ்க்கையில் எனக்கு வந்து அவர் தானுங்க வாழணும்னு எனக்கு ஆசை வருது, அவர் கூட தான் நான் இருக்கணும், அவர் கூட தான் நான் வாழணும், அவர் கூட தான் ட்ராவல் பண்ணணும், அவர் கூடவே நான் இருந்துக்கிறேங்க, என்னை பிரிச்சிட வேண்டாம் அப்படின்னு நான் எத்தனையோ சொன்னேன். எங்கள் அப்பா அம்மா பிரிச்சுட்டாங்க, ஆனால் ஜாதகத்தில் நான் மறுபடியும் சேர்ந்து வாழுவேனான்னு பாருங்கன்னு. அப்போ அவங்களுடைய சுவடியில் பார்த்தோம்னா விஸ்வாமித்திர கோயில் இருந்தது. அந்த விஸ்வாமித்திர கோயில் நான் சொன்னேன், அம்மா உங்கள் ஜாதகத்தில் இழந்தது மீண்டும் கிடைக்க விஸ்வாமித்திர கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போய் நவகலச பூஜை பண்ணி கடலில் உருண்டு எலுமிச்சம்பழத்தை தலை சுற்றி கடலை வீசிட்டு தில்லைக்காளி கும்பிட்டு வாங்க. கோர்ட்டு சட்டம் எல்லாமே உண்மைதான், அதையெல்லாம் மீறி உங்களுக்குன்னு ஆத்மாவோட சக்திக்கு வலிமை ஜாஸ்தி, கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே டைவர்ஸ் ஆன வீட்டுக்கார் சாப்பிட்டியான்னு கேட்குறார். எப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுங்கள் அந்த பொண்ணுக்கு. டைவர்ஸ் ஆயிடுச்சு, பேப்பர் கொடுத்து விட்டாங்க, அப்பா அம்மா பேச வேண்டாம்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் தனியாக ஃபோன் நம்பர் வாங்கி என்னை உன்னையும் என்னை பிரிச்சுட்டாங்க, ஆனால் நீ சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, பிரச்சனையெல்லாம் முடித்து நான் உங்கூடவே வந்து வாழ்கிறேன், கண்டிப்பாக மனசு விட்றாத, தைரியமாக இரு, நீ வேறு கல்யாணமெல்லாம் பண்ண வேண்டாம், நானும் கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்டேன், காலம் என்னமோ நம்மளை பிரிச்சிருச்சு, அப்படி நினைக்காதம்மா, நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணிக்கிறார். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை கேட்குறக்கு எவ்வளோ சந்தோஷம். அப்படியே அந்த அம்மா கண்ணீர் விட்டுட்டாங்க. அந்த இடத்துல என்ன நினச்சாங்க அவங்க?
என்னை நினச்சி எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, நான் ஒரு வேலையில் இருக்கேன், இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்கன்னு ஒரு நன்றி சொல்கிறாங்க. சரியான ஆச்சரியம். எனக்கும் உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சுங்க. நான் அப்போ தான் நினச்சேன், நம்மளாம் விஸ்வாமித்திரருடைய குழந்தைகளாக இருந்திருப்போமா நம்ம அப்படின்னு நான் சொன்னேன். எப்படி விஸ்வாமித்திரருடைய பேரம்பேத்தியாக இருந்திருப்போமா, இல்லாட்டி அவங்க வாரிசுகளை நம்ம ஏதாவது இருந்திருப்போம், நம்ம அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு தான் நம்ம போயிருக்கோம், அதனால அப்பா அம்மா எப்படி துரோகம் பண்ணுவாங்க, அந்த கோயிலுக்கு நீங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி பௌர்ணமிக்கு நீங்கள் போங்கன்னு நான் சொன்னேன். இப்போ அந்த அம்மா நான் சொல்லாமல் நான் போ போகிறேங்கன்னு தயாராகிட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு ஜோசியத்தில் ஒரு கிரகங்களை கண்டுபிடிச்சி அவங்க வாழ்க்கையில் ஒரு கரெக்டான கோயிலுக்கு அவங்கள திசை திருப்பி அவங்க